என் பிள்ளைகளே, அமைதியாயிருங்கள். உங்கள் உள்ளத்தில் எழும் பயத்தைப் பற்றி நான் அறிவேன். இந்த உலகில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் நிச்சயமற்ற சூழ்நிலைகளையும் நான் புரிந்து கொள்கிறேன். பல நேரங்களில் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். என்ன நடக்குமோ என்ற எண்ணம் உங்கள் மனதை அரித்துக் கொண்டிருக்கலாம். தோல்வியைப் பற்றிய பயம், தனித்து விடப்படுவோமோ என்ற கவலை, இவையெல்லாம் நிஜமானவை என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றை உறுதியாகச் சொல்கிறேன். பயத்திற்கு உங்கள் மீது அதிகாரமில்லை. நீங்கள் தனியாக விடப்படவில்லை. நான் எப்போதும் உங்களுடனே இருக்கிறேன். உங்கள் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தைரியம் என்பது பயமில்லாதது அல்ல. பயமிருந்தும் முன்னோக்கிச் செல்வதுதான் உண்மையான தைரியம். உங்கள் பலவீனங்களில் என் பலம் பூரணப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.